அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு இதுவும் ஒரு முக்கியமான பதிவு தான். இந்த முக்கியமான பதிவு அப்படிங்கும்போது எல்லா மனிதனுக்கும் வந்து மண்டக்கணம் உள்ள ஒரு இடம் இருக்குது. ஜோதிடத்தில் மண்ட மண்டக்கணம் உள்ள ஒரு இடம் இருக்குது. அது எந்த இடம் தெரியுமா? துலாம். துலாம் லக்கணத்தில் போய் பிறந்தாலும் துலாம் ராசியில் போய் பிறந்தாலும் அந்த அந்த மனிதனுக்கு ஒரு மண்டக்கணம் உண்டு. என்ன சார் மண்டக்கணம் அப்படின்னா, அவர்கள் கொஞ்சம் வந்து நீதிமானாக இருப்பார். திராசு லக்கணத்திலேயோ திராசு ராசியிலேயோ பிறந்தாச்சுன்னா அவர்கள் வந்து ரொம்ப ரொம்ப வந்து ஒரு அவர்களுக்கு வந்து கொஞ்சம் தர்ம சிந்தனை வந்து உண்டு, கொஞ்சம் தர்மம் பண்ணக்கூடிய ஒரு ஆதிபத்தியம். ஏதோ ஒரு விதத்தில் வந்து என்ன சொன்னால் அவர்களிடம் ஒரு வந்து என்ன சொன்னோன்னா மக்கள் மதிக்கத்தக்க ஒரு குணமாக இருக்கலாம், அல்லது ஒரு புத்தி கூர்மையாக இருக்கலாம், ஒரு தொழிலில் வந்து என்ன சொன்னான்னா எல்லாரையும் விட நல்லா செய்யக்கூடிய திறமையாக இருக்கலாம், எல்லாரையும் விட வந்து என்ன சொன்னான்னா அவர்கிட்ட ஏதோ ஒரு வித்தியா வித்தியாசமான ஒரு பிரில்லியன்ட். அப்போ ஒரு மனிதனுக்கு வந்து வித்தியாசமான பிரில்லியன்ட் இருந்தால் என்ன செய்வான்? அவனுக்கு ஏற்கனவே மண்டக்கணம் வந்துடும்ல, உண்மையா இல்லையா? அப்போ ரிஷப துலாம் ராசி லக்கண லக்கணம் யாராக இருந்தாலும், துலாம் ராசி லக்கணம் யாராக இருந்தாலும் அந்த இடத்தில் ஒரு கிரகம் இருந்தால் அந்த கிரகம் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து உங்களுக்கு மண்டக்கணத்தை கொடுத்து அவமானத்தை படுத்திவிடும். மண்டக்கணத்தை கொடுத்து அவமானத்தை படுத்தும். இப்போ துலா லக்கணத்தில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து செவ்வாய் இருந்தால் மனைவி என்று சொல்லக்கூடியவள் என்ன சொல்கிறான்னா வந்து ஒரு பிரில்லியண்ட்டான ஏழுக்குடையவன் வந்து செவ்வாய். துலா லக்கணத்துக்கு லக்கணத்தில் செவ்வாய் இருந்தால் மனைவி என்று சொல்லக்கூடிய ஆதிபத்தியம் உடைய அல்லது ரெண்டு ஏழுக்குடையவன், ஒன்று உன்னுடைய தனத்தால் உனக்கு செருக்கு வந்துடும், இல்லை பொண்டாட்டி வந்து என்ன சார் கண்ணுக்கு இனிமையாக இருக்கும், அவளை வச்சு என்ன சொன்ன நான் ஒரு பெரிய ஆள் அப்படிங்கிற எண்ணத்தை உருவாக்கிறோம். அதனால் அவமானம், அதனால் அவமானம். சூரியன் இருந்தால் மூத்த சகோதரர்களால் அவமானம். ஒரு பொருளாதாரத்தில் நான் இவ்வளோ சேமித்து வச்சுருக்கேன், என்ன மாதிரி எவன்டா சம்பாதிக்க முடியும் அப்படிங்கிற ஒரு அகம்பாதம்.
சந்திரன், பத்துக்குடையவன் சந்திரன். அந்த பத்துக்குடைய சந்திரனை நான் வந்து என்ன சொன்னேன்னா, ரெண்டு ஆஃபீஸ் போட்டிருக்கேன், ரெண்டு கார் இருக்குது, பத்து வேலைக்காரர் இருக்காங்க அப்படிங்கிற அந்த பத்தாம் பாவத்தை பற்றி பேசக்கூடிய ஒரு தன்மையில் வந்து உங்களுக்கு ஆணவமும் வந்துடும். அதுக்கடுத்து அஞ்சாம் பாவம், பிள்ளைகளை பற்றி பெருமை பேசி வந்து ஆணவம் வந்துடும். எட்டாம் பாவம், எட்டாம் பாவம் வந்து என்ன சுக்கிரனா வர்ற காரணத்தினால எனக்கு மாதிரி எதுவுமே இருக்குமா அப்படிங்கிற ரகசிய அந்தஸ்தை வந்து ஒன்று வச்சுருப்பாங்க. அங்கே சுக்கிரன் வந்து உட்காந்தாச்சுன்னா எந்த கிரகம் வந்தாலும் அந்த கிரகத்தால் வந்து ஒரு யோகத்தை வந்து நமக்கு வச்சிருப்போம், யோகம் நமக்கு வச்சிருப்போம். அது உங்களுடைய இயற்கை பிரில்லியன்ட், இயற்கை பிரில்லியன்ட். அது வந்து உங்களுக்கு கடவுள் கொடுத்த கிஃப்ட் கிஃப்ட்டு. அப்போ அவன் என்ன சொல்கிறான்னா ஜோதிட சாஸ்திரத்தில், நீ வந்து இந்த இடத்துல வந்து உனக்கு ஒரு கிரகம் இருந்து ஒரு யோகத்தையும் ஒரு பெருமையையும் கொடுக்கும். அதை வச்சு நீ சமூகத்தில் வந்து என்ன சொல்கிறான்னா, நீ வந்து என்ன சொல்றான்னா கர்வம் கொள்ளாதே அப்படின்ட்டான். நீ கர்வம் கொள்ளாதே, ஏன்னா உனக்கு கர்வம் வந்துடும். Perfect man, I am a perfect man அப்படின்னு சொல்கிறது, என்ன மாதிரி யாரும் இல்லைன்னு சொல்கிறது. அப்போ எந்த கிரகம் நிற்கிறதோ அந்த லக்கணத்தில், அந்த அந்த லக்கணம் லக்கணமாக இருந்தாலும் சரிதான், அந்த துலா லக்கணத்தில் வந்து அந்த ராசியில் வந்து எந்த கிரகம் இருந்தாலும் உங்களுக்கு வந்து அந்த கிரகத்தால் வந்து என்ன சொல்கிறான்னா ஒரு கர்வம் இருக்கும், கர்வம் இருக்கும். அந்த கர்வத்தை வந்து நீங்கள் செயல்படுத்துவீர்கள், கண்டிப்பாக செயல்படுத்துவீர்கள். கர்வத்தை செயல்படுத்துவீர்கள். அந்த கர்வத்தை செயல்படுத்தும் போது என்ன நடக்கும் என்று சொன்னால் உங்களுக்கு கடவுள் அவமானத்தை கொடுத்து விடுவார். ஆமையா, நீ தான் வந்து பெரிய கௌரவசாலி அப்படின்னு சொன்னில்ல, அதனால் அந்த கிரகம் உங்களுக்கு கர்வத்தை கொடுக்கும். ஏன்னா நீங்கள் அந்த அந் அந்த அளவுக்கு வந்து ஒரு எஃபிஷியன்சியாக கண்டிப்பாக இருப்பீங்க, அதில் தவறு யாருமே சொல்லலை. அந்த அந்த எஃபிஷியன்சியை வைத்து வந்து நீங்கள் என்ன சொல்லலாம்னா கர்வப்படாதீர்கள், கர்வப்படாதீர்கள். இதற்கு என்ன ஆதாரம் அப்படின்னா தர்மன். தர்மன் மாதிரி வந்து தர்மம் பண்ணவே யாருமே இல்லை. தர்மனை மாதிரி தர்மம் பண்ணவே யாருமே இல்லை. அப்போ அந்த தர்மனுக்கு வந்து ஒரு பெரிய ஒரு தான் வந்து ஒரு தர்மவான் அப்படிங்கிற ஒரு மண்டக்கணம். அப்போ அந்த மண்டக்கணம் அப்படின்னு சொல்லி வரும்போது தர்மனுக்கு அந்த எண்ணம் இருக்குங்கிறது கிருஷ்ணனுக்கு தெரியும். கிருஷ்ணன் வந்து என்ன நினச்சிட்டா என்ன பண்ணி என்ன நினச்சிட்டாருன்னா, தர்மனுக்கு தான் வந்து ஒரு தர்மவான் என்று சொல்லக்கூடிய ஒரு எண்ணம் வந்து வலுப்பெற்று வந்து அது வந்து இருந்துச்சு. இவனுடைய மண்டக்கணத்தை குறைக்கணும் அப்படின்ட்டு அவர் வந்து வேற என்ன செய்ய நேரடியாக சுட்டி காட்ட முடியாது. அப்போ என்ன சொல்கிறான்னா, அந்த காலத்தில் அஸ்வமேத யாகம் பண்ணுவாங்க. அந்த அஸ்வமேத யாகம் பண்ணும்போது குதிரைகளை வந்து குதிரை ஒரு குதிரையை வந்து என்ன சொல்லலான்னா, அந்த அஸ்வமேத யாகத்துக்கு உண்டான குதிரையை வந்து நாடுகளுக்கு அனுப்புவாங்க. எவன் கெட்டிக்காரனாக இருந்தாலும் இந்த குதிரையை கெட்டி போடுவாங்க அப்படின்னு. யாரும் வந்து ஒரு பெரிய பராக்கிரமசாலியாக இருக்கிற ஒரு பெரிய பேரரசனாக இருக்கின்றவன், அதுவும் ஒரு தர்மவான், அவன் குதிரையை யாராச்சும் கெட்டுவாங்களா? கெட்ட மாட்டாங்க. அப்போ இந்த கர்வத்தை இவருக்கு வந்து இவ்வளோ பெரிய தர்மவானாக நம்ம இருக்கோம் அப்படிங்கிறதுல இந்த கர்வத்தை வந்து குறைப்பதற்காக கிருஷ்ணன் என்ன செஞ்சிட்டாருன்னா, ஒரு அஸ்வமேத யாகம் பண்ணுவோம், இவ்வளோ தூரத்துக்கெல்லாம் வந்து நம்ம வந்து போரெல்லாம் முடிஞ்சு நல்லா இருக்கும்ல பண்ணுவோம் அப்படின்னா, தர்மன் அதுக்கு ஓகேன்னா குதிரைகள் குதிரை அஸ்வமேதையாக குதிரை நாடு நாடாக சுற்றி வருகிறது. ஒருத்தன் பார்த்தான், என்ன நீ பெரியவனா அப்படின்னு சொல்லிட்டு குதிரையை பிடிச்சி கட்டி போட்டான். குதிரையை பிடிச்சி கட்டி போட்டான். கட்டி போட்டவுடனே நேரடியாக தர்மன் போகலை, நாலு தம்பிகளை போய் என்னென்னு கேட்டு முடிச்சுட்டு வாங்கன்னா அவங்களையும் சேர்த்து கட்டி போட்டான். சேர்த்து கட்டி போட்டான். கட்டி போட்டவுடனே என்ன சொல்கிறான்னா, ஒன்றும் பண்ண முடியல. பிறகு கடைசியில் என்ன சொல்கிறான்னா வந்து யாருடைய பாதத்திலிருந்து பணிகிறார் என்றனா, ஐயா என்ன வந்து குதிரையும் கட்டி போட்டான், என் தம்பிகள் எவ்வளோ வலிமையானவன் அவனையும் கட்டி வச்சுட்டான் என்ன அப்படின்னோடனே அப்போ தான் சொன்னார், உனக்கு இவ்வளவு தர்மவானாக இருக்கிறோம், நம்மளை யாரும் தர்மமானாக இருக்கிறோம் என்று சொல்லக்கூடிய ஒரு சின்ன மண்டக்கணம் இருக்குது. அதை வந்து உன்னையும் வந்து என்ன செய்ய, இவ்வளவு பெரிய தர்மவான், இவ்வளவு ஒரு நாட்டுக்கு பேரரசனாகிய உன்னையும் எதிர்ப்பதற்கு ஒருத்தன் இருப்பான் என்பதை சுட்டி காட்டுவதற்காகத்தான் இந்த லீலைகளை நான் செஞ்சேன் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு பிறகு பிறகு வந்து அந்த பரமாத்மா வந்து அதுக்கு ஒரு வழி சொல்லி அதுக்கு தீர்வு பண்ணி அந்த நாட்டு அரசன் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து குதிரையையும் விடுவிச்சு நாலு பேரையும் விட்டு வந்து இவங்க அஸ்வமேத யாகம் பண்ணிட்டாங்க. அப்போ எவ்வளோ பெரிய பராக்கிரமம் உள்ளவனும் கர்வப்பட்டால் ஒரு சின்னவன் வந்து ஒரு சின்ன குட்டி நாட்டு அரசன் வரட்டுமுடா பார்த்துக்கிடுவான் கெட்ரா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு திறமை இருக்கின்ற ஒருவன் ஒருவன் வந்து கிருஷ்ணன்கிட்ட வர கேட்குறேன்.
அது கிருஷ்ணன் கேட்குறார், உனக்கு என்ன வேணும்? அப்போ அவன் சொல்கிறான், கோவிலில் இருக்கின்ற கொடிமரமெல்லாம் நானாக இருக்க வேண்டும். என்னுடைய இறப்புக்கு பின்பு வந்து கோவிலில் இருக்கின்ற கொடிமரங்கள் ஃபுல்லாக வந்து நானாக இருக்க வேண்டும். அதற்கு கீழே வந்து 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 ஒரு கல் இருக்கும். உங்களுக்கு கோடி கோயில் கொடிமரத்துக்கு இங்கிட்டு வந்து ஒரு கல் இருக்கும். அது என்னது தெரியுமா? பலிபீடம்னு சொல்லுவாங்க. அது என்னுடைய மனைவியாக இருக்கணும். இந்த வார்த்தை கொடுத்துட்டார். இன்னைக்கும் கோவில் கொடிமரத்தில் கோ கொடிமரம் என்பது ஒரு அரசன், அதற்கு கீழே இருக்கிற அந்த பலிபீடம் என்பது வந்து அவனுடைய மனைவி. ஓகேவா? அப்போ வந்து என்ன சொன்னான்னா, எந்த ஒரு மனிதன் துலா லக்கணத்தில் துலா ராசியில் பிறந்தாலும் துலாத்தில் கிரகம் இருந்தாலும் அவன் கொடிமரத்தின் கீழ் பணிந்து வணங்கிவிட்டால் அவனுடைய கர்மா போகும். துலா லக்கணமாகவே பிறந்திருந்தான், ராசியாகவே பிறந்திருந்தான்னா வந்து கோவில் கொடிமரத்துக்கிட்ட போய் அழகாக பணிஞ்சு வணங்குங்க. அதில் இருக்கிற கிரகத்தால் உங்களுக்கு துன்பம் வராது, பிரச்சனை வராது, நிம்மதியாக இருப்பீங்க, தொந்தரவு இருக்காது. அதனால் இதுவும் ஒரு அற்புதமான ரகசியம். துலாத்தில் ஒரு கிரகம் இருந்தால், துலா லக்கணமாக பிறந்திருந்தால், துலா ராசியாக பிறந்தால், துலாம் பத்துக்குடையவனாக வந்துவிட்டால் என்ன கட்டமாக வருகிறதோ, எப்படியோ ஒரு கட்டம் நமக்கு அதில் வந்து துலா வந்து இருக்குதுங்க. அதில் நமக்கு வந்து என்ன சொல்கிறான்னா ஒரு மண்டக்கணம் இருக்கும். அதனால் நமக்கு வந்து என்ன சொல்கிறான்னா என்ன என்ன இருக்கும், ஒரு வருமான இழப்பு இருக்கிற இந்த ஆள்கிட்ட போயிட்டு எதுக்குடா கழுதையை பிடிச்சிட்டு அப்படிங்கிற மக்களின் மன தடுமாற்றம் நம்மளை வந்து பா பார்க்காத ஒரு சூழ்நிலை இருக்கும். கன்னி லக்கணத்துக்கு ரெண்டு கூடவே என்ன அறிவாளியாக இருந்தாலும் உனக்கு என்ன சொல்கிறான்னா வந்து கஸ்டமர் இல்லைன்னா என்ன பண்ணுவேன் அப்படிங்கிற ஒரு நிலைமை இருக்கும். அதனால் வந்து என்ன சொன்னான்னா, அதனால்தான் எல்லா மனிதர்களுமே கோவிலுக்கு போனால் கொடிமரத்தின் கீழ் நின்று, கொடிமரத்தின் கீழ் பெண்கள் வந்து முட்டி போட்டு வணங்குகிறார்கள், ஆண்கள் சாஷ்டாங்கமாக வணங்குகிறார்கள். இதுதான் உண்மை. இதற்கு இப்படி ஒரு கதை உண்டு. அதனால் கர்வம் என்பது துலாலக்கணம். கர்மம் என்பது துலா லக்கணம். கர்வம் அந்த அதில் எந்த லக்கணம் எந்த கிரகம் உட்கார்ந்தாலும் அது கர்வத்தை கொடுக்கும். கர்வத்தை கொடுக்கு கடைசியில் வந்து அடிபணியை வைக்கும். அதனால் யாரும் துலாத்தில் இருக்கிற கிரகத்தை வைத்து ஆக்டிவேஷன் பண்ணாதீங்க, சமாதானமாக போயிடும். உங்கள்கிட்ட திறமை இருக்கும், கண்டிப்பாக திறமை இருக்கும். எனக்கெல்லாம் லக்கணத்தில் இருந்து சூரியன், துலா லக்கணம், லக்கணத்தில் சூரியன், லக்கணத்தில் சூரியன், அந்த குணாதிசயம் உண்டு, இல்லைன்னா சொல்ல முடியாது. ஆனால் அது விதி. ஆனால் கோவில் கொடிமரத்தில் போய் வந்து என்ன சொன்னால், எந்த கோவிலாக இருந்தாலும் சேர்த்தான், அந்த கோவில் கொடிமரத்துக்கு கீழே நீங்கள் வந்து சாஷ்டாங்கமாக விழுந்து வணங்கினீர்கள் என்று சொன்னால் அதில் இருக்கிற தோஷம் போய் அதில் கிடைக்க வேண்டிய நன்மைகள் கண்டிப்பாக கிடைக்கும். எல்லாரும் பயன்படுத்திக்கிடுங்க.
வெற்றியோடு இருங்கள். வாழ்த்துக்கள் கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடரசு ஆதி ராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், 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 வணக்கம்.